செஞ்சீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் வெற்றி மேல் வெற்றி ஈட்டக்கூடிய ஒரு வெற்றியுள்ளவர்கள் மிகவும் பிரகாசமான ஒரு சூழ்நிலை. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் இனிய புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நாங்கள் நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். மறக்காம புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. எனவே விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது மிகுந்த நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சந்திர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சிறப்பான சூழ்நிலையில் இருக்கிறாருங்க. குரு பகவான் சந்திரனை பார்த்து கொண்டுள்ளார். 11ஆம் இடத்தில் 11 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் ராசியில் ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உற்சாகம் மற்றும் சுறுசுறுப்பு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமைப்பெறுவீங்க. காலையிலிருந்து இன்றைய தினம் உங்களுக்கு சுறுசுறுப்புக்கு குறைவே இருக்காதுங்க. நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுது. பெரிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. எல்லா வகையிலும் நல்ல நன்மைகள் இருக்கு. அரிய விஷயங்கள் நடக்கவே முடியாது நீங்க நினைச்ச சில விஷயங்கள் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. அதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்றது நான் வீடியோல சொல்றேன். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் வளர்ச்சி கூடக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையும். நிறைய நேரம் ஓய்வு நேரம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்திற்காக வாக்கிங் போறது போன்ற எக்ஸசைஸ் பண்றது போன்ற விஷயங்களுக்காக நீங்கள் செலவு செய்யலாம். நீங்க நீண்ட காலமாக ஏதாவது ஒரு வேலையில ஈடுபட்டு இருந்தீங்கன்னா உங்க தொழிலுக்கு சம்பந்தமான சில கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நகைச்சுவையான உணர்வு காரணமாக இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்கள் மிகச்சிறந்த வகையில் அதிகமான உற்சாகம் உங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. எனவே நீங்கள் எங்க போனாலும் அங்கு ஒரு வெளிச்சம் மாதிரி கண்டிப்பாக பிரகாசமான சூழ்நிலை உருவாகும். சிறிய அளவில் அன்பையும் கனிவையும் காட்டி இன்றைய தினத்தை உங்களது விசேஷமான தினமாக நீங்கள் மற்றவர்களிடம் மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு சிறப்பான நல்ல விஷயங்கள் நடக்குங்க. ஒரு அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது அன்பு கனிவு ஆகியவற்றை நீங்கள் காட்டுவதன் மூலமாக விசேஷமான ஒரு நாளாக உங்களது காதல் வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் மற்றவர்களிடம் உங்களது அறிவையும் அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டால் உங்களுக்கான மரியாதை மதிப்புகள் தானாக அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க முடியுங்க.
இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க. ஆனா மாலை நேரத்தில் உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்வதற்கான ஓய்வு நேரங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் டீனேஜில் செஞ்ச சில செல்ல குறும்புகளை பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களது இல்லற வாழ்க்கையில் இருக்கிறதுனால இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. உங்களுக்கு அரிய விஷயங்கள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக எல்லா காரியங்களிலும் தயங்காமல் உங்களது உழைப்பை போட்டு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள தவறாதீர்கள். முயற்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு இரட்டிப்பு பலன்களை தரும் என்பதால் இந்த சூழ்நிலையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. எனவே இதை நீங்கள் இன்றைய தினம் கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள், முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இப்போ அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்ச காலேஜில் பிடிச்ச கோர்ஸ் நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மாணவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். மனதில் நினைத்தது நடக்கும். எனவே வேண்டியது கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக இன்னைக்கு அமையப்படுறதுனால நீங்கள் ஒரு லிஸ்ட்டை போட்டு என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ எல்லாத்தையும் முயற்சி பண்ணுங்க. காசா பணமா முயற்சி பண்ணி பார்ப்போமேங்கிற மாதிரி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்களே எதிர்பார்க்காத நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ற இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பும் அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே எந்த விதமான இன்டர்வியூையும் வேலை தேடும் இளைஞர்கள் மிஸ் செய்து விட வேண்டாம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்கன்னா உங்களோட பார்த்துக்கோங்க. அப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் தினசரி rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம எல்லா வீடியும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையுங்க. இன்றைய தினம் வருமானங்கள் இரட்டிப்பாக மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுக்கு தொழில் மிகச்சிறப்பான ஒரு முன்னேற்றம், உங்களது வருமானம் தனலாபம் ஆகியவை கிடைப்பதனால தொழில் புரிபவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகளுக்கு குறைவே இருக்காதுங்க. உங்களது எதிர்காலத்திற்காக சில விஐபிகளை சந்தித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பாதியில நின்று போன சில தடைப்பட்ட காரியங்களை தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால நீங்கள் எல்லா விதமான காரியங்களையும் தடைப்பட்ட காரியங்களையும் முயற்சி பண்ணுங்க. நீங்களே எதிர்பார்க்காத வகையில் உங்களது பழைய முயற்சிகள் காரணமாகவோ அல்லது வேறு சில காரணங்களாகவோ உங்களுக்கு காரிய வெற்றிகள் இன்றைய தினம் அதிகங்க. எனவே தடைப்பட்டிருந்த காரியங்களை இன்றைய தினம் தொடர்ந்து நடத்துவதற்கும் உங்களது வேண்டியது வேண்டியபடி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்கிறதுனால கட்டாயமாக ஒரு லிஸ்ட்டை போட்டு எல்லா காரியங்களும் முயற்சி பண்ணுங்கள். அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் நம்பர் 4 இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிரே கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இன்றைய தினம் தேவைங்க. வியாபாரத்தில் நிதானத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். உடல் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் அசதி சோர்வு ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை.
இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. எனவே கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு நிம்மதி பெருகும்.
உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் இன்றைய தினம் வாக்குவாதத்தை நீங்கள் தவிர்ப்பது நல்லதுங்க.
இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உலகியல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் உங்களுடைய கண்ணோட்டம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. யாரிடமும் வாக்குறுதிகள் அளிக்கும்பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் உங்களால் முடிஞ்சால் மட்டும் நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகளை நீங்கள் அளிப்பது நல்லது.
நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய டார்கெட். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் அந்த வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நமது சேனலோட இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது மீனப்படி ராசிபலன் சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லா வீடியோவும் நீங்கள் ஏர்லியராக மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையுங்க. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுது அப்படின்ற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.